Hi friends, welcome back to Nidhi Payanam. Friends, இன்றைக்கான வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் ஒரு கேஸ் ஸ்டடி ஒன்று படித்தோம். அதை படிக்கும்போது இது எல்லாருமே ப்ராக்டிக்கலாக பண்ணக்கூடிய தவறு தான். ஸோ இதை நம்ம ஒரு வீடியோவாக மேக் பண்ணால் இதை பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ கொண்டு வரோம். அது என்ன கேஸ் ஸ்டடின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹஸ்பண்ட் Wife இருக்கிறாங்க. அந்த ஹஸ்பண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவர் தான் வந்து அந்த ஃபேமிலியில் ஏர்ன் பண்ணுறவர், சம்பாதிக்கிறவர். Wife அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்க ஒரு ஹவுஸ் Wife ஆக இருக்காங்க. அந்த ஹஸ்பண்ட் என்ன பண்ணுறாருன்னா ஒரு சேலரிடு பர்சனாக தான் இருக்கிறாரு. அவர் ஒரு அமௌண்ட்டை சேர்த்து அந்த அமௌண்ட்டில் ஒரு வீடு வாங்குறாரு. அவர் வாங்குகிற வீடு எப்படி வாங்குறாருன்னு பார்த்தீங்கன்னா அவருடைய Wife நேமில் வாங்குறாரு. இது எல்லாருமே பண்ணுறது தான். ஒரு சேலரிடு பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அவங்க ஹஸ்பண்ட் பேரில் வாங்குறது, ஒரு ஹஸ்பண்ட் அப்படின்னு இருக்கிறவங்க Wife பேரில் வாங்குறது அப்படின்றது நார்மல். அதே போல் தான் இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு சேமித்து வச்ச அமௌண்ட்டை வச்சு ஒரு வீடு வாங்குறாரு. அந்த வாங்குற வீடு Wife பேரில் வாங்குறாரு. இந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வீடு வாங்குறதுக்கான சோர்ஸ் அவர்கிட்ட இருக்குது. அவ வருஷம் வருஷம் ப்ராப்பராக இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணியிருக்காரு. ஸோ அவர் கையில் அதுக்கான சோர்ஸ் இருக்குது. அந்த ஸோ அந்த இருக்கக்கூடிய அமௌண்ட்டை வச்சு தான் ஒரு வீடு ஒன்று Wife பேரில் வாங்குறாரு. இந்த இடத்துல அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, அவருடைய அக்கௌண்ட்டில் தான் அந்த அமௌண்ட்டு அப்படின்றது இருந்திருக்கு. ஒரு எஃப்டியாக இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். எஃப்டிஓ மியூச்சுவல் ஃபண்டு எனி இதில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காரு. அதைய மெச்சூரிட்டி பண்ணி அந்த அமௌண்ட்டை எடுத்து Wife பேரில் மாற்றுறாரு. நெஃப்ட்டு ஆர்டிஜிஎஸ் பண்ணி மாற்றிடுறாரு. அப்படி மாற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த Wife பேரில் லேண்டு ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். லேண்டோ வீடோ ஏதோ ஒன்று ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். அந்த லேண்டினுடைய வேல்யூ அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபா வருது. இப்போ இந்த இடத்துல அவருக்கு என்ன சிக்கல்னு பார்த்தீங்கன்னா, அவர் அவர் பேரில் வாங்கலை, மனைவி பேரில் வாங்கியிருக்காரு. ஸோ இதைய வந்து அந்த இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஐடென்டிஃபை பண்ணிடுறாங்க. ஐடென்டிஃபை பண்ணி அந்த மனைவிக்கு ஃபஸ்ட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்புகிறாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஐம்பத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு சொத்து வாங்கியிருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு சோர்ஸ் எங்கேருந்து வந்துச்சு அப்படின்ட்டு ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அந்த மனைவி அந்த ஃபேமிலி என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த நோட்டீஸை அவங்க பெருசாக எடுத்துக்கல. அந்த நோட்டீஸ் அப்படியே விட்டுறாங்க. ஒரு ரெண்டு மூணு ரிமைண்டர் வருது. அந்த எதுக்குமே அவங்க ப்ராப்பராக அந்த அசஸிங் ஆஃபீஸருக்கு, அசஸிங் ஆஃபீஸர்னால் இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர் ஏ ஒன் சொல்லுவாங்க, அவங்களுக்கு இவங்க எந்த விதமான ரிப்ளையுமே கொடுக்கல. ஸோ இவங்க எந்த விதமான ரிப்ளையுமே கொடுக்காததுனால அந்த அசஸிங் ஆஃபீஸர் என்ன பண்ணிட்டாரு அப்படின்னா, unexplained investment income tax section sixty நைனுக்கு கீழே அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிடுறாரு. ஆர்டர் பாஸ் பண்ணி அந்த ஐம்பத்தஞ்சு லட்சத்தையும் அந்த மனைவியினுடைய இன்கமாக கன்சிடர் பண்ணி அவர் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணிடுறாரு. ஆர்டர் பாஸ் ஆயிடுது. ஆர்டர் பாஸ் ஆனதுக்கப்புறம் அந்த இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸ்லேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெக்கவரி ப்ரொசீடிங்ஸை இனிஷியேட் பண்ணுறாங்க. ரெக்கவரினா இப்போ ஐம்பத்தஞ்சு லட்சத்தை அவங்க இன்கமாக காட்டிட்டாங்க இல்லையா? ஸோ காட்டினதுக்கப்புறம் அதுக்கு ஒரு டேக்ஸ் அமௌண்ட் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் அந்த ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு அவங்க இன்கமாக கன்சிடர் பண்ணதுனால ஒரு முப்பத்தி நாலு பர்சன்ட்னு வச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் தேர்ட்டி ஃபோர் பர்சன்ட் அப்படின்னு போடும்போது உங்களுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு லட்சம் பெனால்ட்டி இன்ட்ரெஸ்ட்டு அது இதுன்னு போட்டு ஒரு முப்பது லட்ச ரூபா பேயபுளாக அந்த அசஸிங் ஆஃபீஸர் ஆர்டர் பாஸ் பண்ணிட்டார். இப்போ அவங்க ஆஃபீஸரும் ஆஃபீஸ்லேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா ப்ரொசீடிங்ஸ் இனிஷியேட் பண்ணிட்டாங்க. ப்ரொசீடிங்ஸ் மீன்ஸ் ரெக்கவரிக்கு இனிஷியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த முப்பது லட்சத்தை கட்டுங்க, அந்த அன்எக்ஸ்பிளைன்டு மணிக்கு போட்டிருக்கக்கூடிய முப்பது லட்சத்தை டேக்ஸை கட்டுங்க அப்படின்னு கேட்க போகும்போது தான் இவங்களுக்கு அதனுடைய சீரியஸ்னஸ் புரியுது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா பேங்க் அக்கௌண்ட்டு ஃப்ரீஸ் பண்ணுவாங்க, சொத்து இருக்குதுன்னா சொத்தெல்லாம் அட்டாச் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் சொல்லும்போது அவங்க பயந்துடுறாங்க. இதை பார்த்துட்டு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்பீல் ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ஃபைல் பண்ணுற அப்பீல் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த சொத்துக்கான பணம் வந்து என்னுடைய இதில் என்னுடைய ஹஸ்பண்ட் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த இடத்துல என்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஹஸ்பண்டு ப்ரீவியஸ் இயர்லேயே அந்த அமௌண்ட்டை ஒய்ஃபினுடைய அக்கௌண்ட்டுக்கு நெஃப்ட் பண்ணிடுறாரு. ஸோ சொத்து வாங்கினது இந்த வருஷம்னா போன வருஷமே அதுக்கான ஐம்பத்தஞ்சு லட்ச ரூபா அப்படிங்கிறது ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்குது. இது எல்லாமே பேங்க் ரெக்கார்டில் இருக்கிறதுனால அதையை காட்டி ஸோ அந்த ஆர்டர் அப்படிங்கிறத உடச்சிட்றாங்க. மேற்கொண்டு அவங்களுக்கு பேயபிள் அப்படின்றது எதுவுமே கிடையாது, ஜீரோ. பட் இந்த இடத்துல என்ன ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க அப்பீல் போயிருக்காங்க இல்லையா, அந்த அப்பீல் போகும்போது என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் டைரெக்டாக அப்பீல் பார்க்க முடியாது. ஒன்ஸ் உங்களுக்கு நோட்டீஸ் வரும்போதே நீங்கள் போய் உங்களுடைய ஆன்சரை கொடுத்துட்றீங்க. நீங்கள் கொடுக்குற ஆன்சரில் இப்போ இவங்க பாயிண்ட்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா அக்கௌண்ட்டில் தான் அமௌண்ட் வந்திருக்கு. ஸோ இவங்க எடுத்துக்கிட்டு போய் அந்த ஆஃபீஸர்கிட்ட காட்டி சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை ஏஓடைய அதாவது அசஸிங் ஆஃபீஸரோடையே முடிஞ்சிருக்கும். பட் இவங்க ஆர்டர் பாஸ் ஆனதுனால என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ டைரெக்டாக இவங்கனால போய் ட்ரிபுனலில் போய் பேச முடியாது. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீ டெபாசிட் அப்படின்றது பண்ணணும். இப்போ நீங்கள் டைரெக்டாக அப்பீலுக்கு போயிட முடியாது. அப்பீலுக்கு போகிறீங்கன்னா ப்ரீ டெபாசிட் அப்படின்றது உங்களுக்கு என்ன டிமாண்ட் போட்டிருக்காங்களோ அந்த டிமாண்டில் டுவெண்ட்டி பர்சன்ட் நீங்கள் கட்டிட்டு தான் நீங்கள் ட்ரிபுனலுக்கோ இல்லை அப்பீலுக்கோ போக முடியும். ஸோ அந்த டுவெண்ட்டி பர்சன்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இவங்களுக்கு போட்டிருக்கிறது முப்பது லட்ச ரூபா போட்டிருக்காங்க. ஸோ முப்பது லட்ச ரூபாய்க்கு நீங்கள் ஆறு லட்ச ரூபா ப்ரீ டெபாசிட் கட்டிட்டு தான் நீங்கள் உங்களுடைய கேஸை எக்ஸ்பிளைன் பண்ண முடியும். ஸோ இந்த இடத்துல இவங்க கட்டிட்டாங்க. இன்கேஸ் இவங்க பண்ணின மிஸ்டேக் என்ன அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆரம்பத்திலேயே நோட்டீஸ் வந்ததை இவங்க பெருசாக எடுத்துக்கல. இன்கேஸ் அவங்க எடுத்திருந்தாங்கன்னா இந்த இடத்துல ஆறு லட்ச ரூபா உங்களுக்கு திருப்பி கொடுத்துருவாங்க, கொடுக்காம போகிறதில்ல. பட் இதுக்கு எடுக்கக்கூடிய டைம் நீங்கள் அப்பீல்னு போகிறீங்கன்னா நீங்கள் கட்டிடணும், கட்டிட்டு நீங்கள் கேஸில் ஜெயிச்சிடுறீங்க, அதுக்கப்புறம் நீங்கள் அந்த அமௌண்ட் உங்களுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். பட் இதுக்கான ப்ராசஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு டைம் எடுத்துக்கும். இதுவே நீங்கள் நோட்டீஸ் டைம்லேயே பார்த்துருந்தீங்கன்னா வித்தின் உங்களுக்கு ஒரு டூ டு த்ரீ மந்த்ஸ்லேயே இந்த பிரச்சனை வந்து முடிஞ்சிருக்கும். இவங்க இந்த மாதிரி டெபாசிட்டும் கட்டியிருக்க தேவையில்ல. இந்த இடத்துல இந்த அசசி பண்ணுனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நெஃப்ட் பண்ணிட்டார், நெஃப்டோ ஆர்டிஜிஎஸோ பண்ணிட்டார். ஒருவேளை ஒரு காமன் பீப்புள் மாதிரி அவர் அந்த பணத்தை அப்படியே அவருடைய அக்கௌண்ட்டில் இருந்து கேஷாக வித்ட்ரா பண்ணி அதை திருப்பி கொண்டு போய் ஒய்ஃபினுடைய அக்கௌண்ட்டில் அந்த ஐம்பத்தஞ்சு லட்சத்தை கட்டி அதுக்கப்புறம் லேண்டு வாங்கியிருந்தாங்கன்னா இந்த கேஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நின்றுருக்காது. அந்த முப்பது லட்ச ரூபா உங்களுக்கு டிமாண்ட் போட்டது அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிருக்கும். இப்போ நாங்கள் ஃபேஸ் பண்ணுறதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய காமன் பீப்புள் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு ஹஸ்பண்டுக்கோ ஒய்ஃபுக்கோ பிரதருக்கோ சிஸ்டருக்கோ ஒரு லோன் மாதிரி கொடுக்குறாங்க. அது கொடுக்குறது என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வித்ட்ரா பண்ணிடுறாங்க, அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ரா பண்ணிடுறாங்க. கொண்டு போய் ஒய்ஃபுக்கிட்ட ஒய்ஃபுடைய அக்கௌண்ட்டில் கொண்டு போய் என்ன பண்ணுறாங்க, டைரெக்டாக கேஷ் டெபாசிட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல ஒன்ஸ் நீங்கள் வித்ட்ரா பண்ணிட்டீங்கன்னா வித்ட்ரா பண்ணினவர் செலவு பண்ணிட்டாருன்னு அர்த்தம். இதே அதே பணத்தை கொண்டு போய் ஒரு ஒய்ஃப் அக்கௌண்ட்டில் கட்டினாலும் அந்த ஒய்ஃபுக்கு இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் எப்படி கன்சிடர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஒய்ஃபு சம்பாரித்து கட்டுனதாக தான் கன்சிடர் பண்ணுவாங்க. என்னுடைய ஹஸ்பண்ட்கிட்ட இருந்து தான் கொடுத்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல எந்த விதமான எவிடன்ஸுமே இல்லை. அக்கௌண்ட் அக்கௌண்ட் வந்துருச்சுன்னா ஹஸ்பண்ட் தான் வந்திருக்கு அப்படின்றது நீங்கள் ட்ராக் அப்படின்றது காட்டிடலாம். ஒன்றும் இல்லை, இப்போ உங்களுடைய அக்கௌண்ட்லேயே நீங்கள் ஒரு அஞ்சு லட்ச ரூபா எடுத்துடுறீங்க காலையில், திருப்பி அதே அஞ்சு லட்சத்தை செலவு பண்ணாமல் ஈவினிங் கொண்டு போய் அஞ்சு லட்சம் கட்டுனீங்கனாலும் நீங்கள் எடுத்த பணத்தை கொண்டு போய் கட்டினதாக கன்சிடர் பண்ண மாட்டாங்க. ஒன்ஸ் எடுத்துட்டா செலவாயிருச்சு, திரும்பி கட்டும்போது உங்களுக்கு ஒன்று நீங்கள் கடன் வாங்கியிருக்கணும், இல்லைன்னா நீங்கள் சம்பாரிச்சிருக்கணும். ஸோ இன்கம் டேக்ஸ் படி நீங்கள் கேஷாக கடன் வாங்கக்கூடாது. நீங்கள் அக்கௌண்ட் அக்கௌண்ட் மட்டும்தான் கடன் வாங்கணும், அப்போ தான் அக்செப்ட் பண்ணணும். ஸோ நீங்கள் கேஷ் வாங்கினு நீங்கள் எங்கேயுமே போய் பேசி உங்களை வந்து ப்ரூஃப் பண்ண முடியாது. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணின ஒரு நல்ல விஷயம். ஸோ நீங்களுமே உங்கள் மனைவி பேரில் வாங்குறீங்க, ஹஸ்பண்ட் பேரில் வாங்குறீங்க அப்படின்னா, சிஸ்டர் பிரதர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் அவங்க பேரில் வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நாளைக்கு இந்த மாதிரி ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் உங்களுக்கு நோட்டீஸ் வருது அப்படின்னா நீங்கள் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட ஃபைட் பண்ண முடியும். கேஷாக கட்டிடுறீங்க அப்படின்னா இது யாராலையுமே எதுவுமே பண்ண முடியாது. டிபார்ட்மெண்ட் என்ன டெசிஷன் எடுக்குதோ அதுதான். ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. சரி, இதை நான் அப்போ எங்கள் குரூப்பில் படித்தோம். சரி ஓகே, இதையும் நம்ம பேசணுமா ஒரு நாலு பேர் தெரிஞ்சுக்குவாங்களே அப்படின்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், ஆன்சர் பண்ணுறேன். நம்ம அடுத்தடுத்த வீடியோ வேறு வேறு டாப்பிக்கில் பார்ப்போம். ஓகேங்களா? Tata, bye bye, see you.